Hi friends, welcome to Yashikar. ரொம்ப பெரிய ஒரு பேட்டில் அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்திக் ராஜா திரவியம்மா இந்த ஒரு பேட்டில் வந்து ரொம்பவே லாஸ்ட் மினிட் வரைக்கும் கன்ஃபர்மேஷனே இல்லாத ஒரு அளவுக்கு ஓட்டிங் விழுந்துட்டே இருந்துச்சு. லாஸ்ட் மினிட் வரைக்கும் கார்த்திக் ராஜா திரவியம்மா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு போயிட்டு இருந்த இந்த ஒரு இதில் வந்து ஃபைனலாக திரவியம் வந்து வின் பண்ணியிருக்காரு. செவன் த்ரீ, அதாவது செவன் லேக்ஸ் மேலே வாங்கியிருக்காரு. Seven three nine zero five seven votes வாங்கி நம்ம திரவியம் வந்து வின் பண்ணியிருக்காரு. செகண்ட் பிளேஸில் seven two one five double seven அப்படிங்கிற ஓட்டிங் வாங்கி நம்மளோட கார்த்திக் ராஜ் வந்து இருக்கார் செகண்ட் பிளேஸில். உண்மையிலேயே திரவியம் இப்போ எந்த ஒரு நியூ சீரியலும் பண்ணலை, ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுதான் காரணம் இந்த அளவுக்கு ஒரு ஓட்டிங் வர்றதுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையாகவே ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. திரவியமோட இன்டர்வியூவை சீக்கிரமாகவே கலாட்டாவில் பார்க்கலாம். இந்த ஒரு ஓட்டிங் இது மட்டும் கிடையாது, ஃபேவரட் பேர், ரீல் பேர் அப்படிங்கிற லிஸ்ட்லேயும் வந்து நம்ம திரவியம் ஸ்வாதி அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்துலேருந்தே அவங்க வந்து அதில் அந்த ஓட்டிங் இதில் வந்து லீடிங்கில் தான் இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே கண்டினியூஸாக லீ லீடிங்கில் இருந்துகிட்டு இருந்தவங்க ஓட்டிங்கும் நல்லா அதிகமான ஒரு ஓட்டிங் வாங்கி வின் பண்ணியிருக்காங்க. Five four eight double one eight வாங்கியிருக்காங்க. அஞ்சு லட்சத்துக்கு மேலே ஓட்டிங் விழுந்திருக்கு நம்மளோட ரீல் பேர் ஸ்வாதி அண்ட் திரவியம். எந்த அளவுக்கு ரசிகர்களோட மத்தியில் அந்த ஜோடிக்கு ஒரு வரவேற்பு இருக்குது அப்படின்றது இதுலேயே தெரியுது. இந்த ஜோடி வின் பண்ணதில் ரொம்பவே சந்தோஷம். மறுபடியும் திரவியமாக ஆன் ஸ்க்ரீன் பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி இந்த கலாட்டாவோட அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் அவரை தேடி வரணும். சீக்கிரமாகவே அவர் வந்து big screen and small screen ரெண்டுத்துலேயுமே கலக்கணும் அப்படின்ட்டு தான் என்னோட ஆசையுமே. ரியல் கப்பிளில் நம்ம சித்து அண்ட் ஸ்ரேயா இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. Seven zero three nine zero வாங்கியிருக்காங்க ஓட்டிங். இந்த அழகான ஜோடிக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஃபீமேல் ட்ரீம் லவரில் நம்மளோட அர்ச்சனா ஓட்டிங் வாங்கியிருக்காங்க. எண்ணிலே அடங்க முடியாத அளவுக்கு ஒரு voting four seven four double seven zero two, வேற லெவல் ஒரு ஓட்டிங் வந்திருக்கு அவங்களுக்கு. அடுத்த லெவலில் நம்ம ரவீனா இருக்காங்க. வின்னர் ரன்னர் எல்லாருக்குமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.